தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சி தேனியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் லெப்ட் பாண்டி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள், மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வந்தனர். முறையான ஏற்பாடுகள் இல்லாமல் மார்க்கெட் போல கூச்சல் குழப்பமாக நீடித்தது. இளைஞர்கள் மேடை மீது கும்பலாக ஏறி நின்று கொடியை அசைத்தபடி விசிலடித்து கூச்சலிட்டபடி இருந்தனர். மேடையில் பேசியவர்களையும் நெருக்கமாக சூழ்ந்து நின்று ஆரவாரம் செய்தனர்.
இது எவ்வளவு பெரிய குணம்! அதுவே நமது தளபதியின் மாபெரும் பலம், நம்முடைய பலம். நம்மில் ஒருவர், நமக்காக ஒருவர், நாளைய முதல்வர்.
thalapathy அவர்களின் வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற ஒரு சிறப்பான பேருரை.
வந்தவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் நிர்வாகிகள் திணறினர். பொறுத்து பார்த்த பெண்கள் உள்ளிட்டோர் பாதியிலேயே நடையை கட்டினர்.